வேற விட்டுன்னு போய் மேலே ஏறி இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அந்த சேரியெல்லாம் அவ்வளோ ஃபாஸ்ட்டாக அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு பார்க்குறதுக்கு, ஆரோக்கியமாக இருந்துச்சு ரொம்ப. அதாவது ஒருவேளை விசில் அடிக்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் 5 நிமிஷத்துக்கு முன்னாடி கிளம்பி வந்துட்டீங்களா, இல்லை அங்கே ஏதாவது மிரட்டி இல்லை நான் போனதுக்கப்புறம் வாங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா தெரியல எங்களுக்கு. அது அங்கே இருந்தால் தான் தெரியும்.
ஓடி போய் அந்த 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 டார்கெட்டை அச்சீவ் பண்ணிட்டாங்க. அந்த வயசுல எல்லாம் நம்மெல்லாம் நடப்போமான்னு கூட தெரியாது. அவங்க வந்து இன்னைக்கு வந்து வந்து இவ்வளோ தூரம் நான் பண்ணுறாங்கன்னா உண்மையாகவே பலருக்கு ஒரு இன்ஸ்பிரேஷனாக இருக்குது. உலகத்தில் எவ்வளோ சொத்துக்கள் சேர்த்து வச்சாலும், எவ்வளோ பணப்பொருள்கள் சேர்த்து வச்சாலும், இந்த வெல்த்தும் இந்த சந்தோஷமும் தான் நமக்கு வந்து உடல் ஆரோக்கியம் தான் ஒரு சந்தோஷம். அதனால தான் நான் எந்த ஸ்போர்ட்ஸ் ஈவெண்ட்டுக்கு போனாலும் ஒன்று சொல்லுவேன். ஒரு ட்ரெட்மில்லோட ஆடு ஒன்று பார்த்தேன். அதில் வந்து என்னன்னா,
Sir, look here, sir.
So now we have the other participant here, the special person you are. May it rain, may it sunshine, may whatever it may be, even with an umbrella, he will come onto the ground and do his workout.
இல்லைங்க நல்லா இருக்காதுங்க, அதை அப்படி மறைச்சிக்கிட்டு தலைவன் உட்காந்துருக்காப்புலங்க, மறைக்கக்கூடாது. ஓடிட்டு அப்படி வேணா ஓடுனா அதை ரிட்டர்ன் வரக்கு வாய்ப்பு இல்லை. வந்திருக்க அனைவருக்கும் வணக்கம். இங்கே சிறப்பு விருந்தினராக வந்திருக்கும் என்னோட பிரதர் அர்ஜுன் துரைராஜுக்கும், சூரியபிரசாருக்கும், டார்லிங் சித்தார்த்துக்கும், என்னோட மரியாதைக்குரிய அண்ணன் ஹீரோவாக பார்க்குற எஸ்.ஏ. சூர்யா அண்ணனுக்கும், எல்லாத்துக்கும் குருவாக இருக்கிற செம்பவமூர்த்தி அண்ணனுக்கும், லைக்கா சிஓ தமிழ்குமார் அண்ணனுக்கும் நான் ஃபஸ்ட்டு நன்றி சொல்லிக்கிறேன். எந்த சூழலையும் எவ்வளோ ஒர்க் இருந்தாலும் ஃபஸ்ட்டு இந்த மாதிரி விஷயத்தை ஊக்குவிக்கிற விதமாக அதை கூப்பிட்ட உடனே வந்ததுக்கு ஃபஸ்ட்டு உங்களை ஒருவனாக நான் அவங்களுக்கு நான் thanks சொல்லிக்கிறேன். அப்புறம் என்ன இந்த இடத்த கூப்பிட்டதுக்கு உண்மைக்கு ரொம்ப சந்தோஷம், மகிழ்ச்சியாக இருக்குது. நியாயமாக பார்த்தா இந்த மாதிரி நிகழ்ச்சிக்கு எங்கள் கூட்டம் இருந்திருக்கணும், அதான் உண்மை. நம்ம கூட்டம் எல்லாத்துக்கும் போயிடும், அது நல்ல விதத்துலன்னு சொல்லலாம். ஆனால் எல்லாத்தையும் விட இந்த மாதிரி இடங்களுக்கு கூட்டமாக இருந்தால் இன்னும் நல்லா இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இதுதான் உண்மையான ஒரு ஊக்குவிக்கிற விதமாக இருக்குது. அதாவது இங்கே ஒரு 30 வயசுலேருந்து ஒரு 60 வயசு கீழே இருக்கிற பெரியவங்க எல்லாருக்கும் என்னோட வாழ்த்துக்கள். 60 வயசுக்கு மேலே 95 வயசுக்கு போன பிரதர்ஸ் அண்ட் சிஸ்டர்ஸ் அவங்களுக்கும் என்னோட மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
உண்மைக்கு ரொம்ப பெரிய விஷயமா இருக்குது. இன்னைக்கு வந்து ஒரு சின்ன வயசுல 30, 35 வயசு, 40 வயசுக்கு உள்ளே இருக்கிறவங்களுக்கு பொதுவாகவே உடம்புல நமக்கு ஒரு எந்த ஒரு பிரச்சனை வந்தாலும் தன்னை தானே சரி பண்ணிக்கிறோம். அதே உடம்போட இதுவே இயற்கையே வந்து. ஆனால் 50 வயசுக்கு மேலே தான் கண்டிப்பாக அது எல்லாமே அந்த தன்மையெல்லாம் குறைஞ்சிரும். ஆக மொத்தம் 50 வயசுக்கு மேலே, 60 வயசுக்கு மேலே தான் நமக்கு உடல் ஆரோக்கியம் ரொம்ப தேவைப்படுது. அப்படி இருக்கிறப்ப இங்கே கலந்துக்கிட்ட அத்தனை பேரும் உண்மைக்கு வேற லெவலில் இருந்தாங்க. இன்னைக்கு நம்ம எல்லாமே சொல்லிக் கொடுக்குறோம் பிள்ளைகளுக்கு, சொந்தத்துக்குள்ள நம்மளே வந்து ராத்திரி பக்கம் தூக்கம் இல்லாமல் ஓடிக்கிட்டே இருக்கிறோம். என்னென்னா நமக்கு தேவையான நமக்கு நம்ம குடும்பத்துக்கு பிள்ளைகளுக்கு தேவையான சொத்து இன்வெஸ்ட்மெண்ட்ன்ற பேரில் எதோ நம்ம சேர்க்கறது தான் இன்வெஸ்ட்மெண்ட்டுன்னு. நியாயமாக பார்த்தா அது எல்லாமே இன்வெஸ்ட்மெண்ட் கிடையாது. உண்மையான இன்வெஸ்ட்மெண்ட் அப்படின்னா உடல் ஆரோக்கியம் தான். அதுக்கப்புறம் தான் எல்லாமே இன்வெஸ்ட்மெண்ட்டு. கண்டா அந்த இன்வெஸ்ட்மெண்ட் நம்ம சேர்க்குற எல்லாமே எப்போ வேண்டாம் நம்மக்கிட்ட இருந்து போகலாம், இருக்கலாம், போகலாம். நேற்று வேற ஆளோட, இன்னைக்கு நம்ம நாளைக்கு யாரோட எப்படி வேணாலும் போகலாம். ஆனால் நம்மகிட்ட இருந்து போகாத ஒன்றே ஒன்று ஆரோக்கியம் மட்டும்தான். அந்த ஆரோக்கியத்துக்காக நம்ம எவ்வளோ மெனக்கடன்றது ரொம்ப முக்கியம். அதை ஊக்குவிக்கிற விதமாக இன்னைக்கு இவங்க இவ்வளோ பேருக்கு கலந்துக்கிட்டு, அது இந்த 95 வயசில் உண்மைக்கே மதிப்புக்கு மரியாதைக்குரிய தங்க அப்பத்தாவுக்கு வாழ்த்துக்கள். நான் ஆமேஸ்வர் சிஸ்டர்ஸ்ன்னு சொல்லணும். என்ன ஓட்டம் வேற விட்டுன்னு போய் மேலே ஏறி இருப்பாங்க நினைக்கிறேன். அந்த சேரிகள்லாம் அவ்வளோ ஃபாஸ்ட்டாக அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு பார்க்குறதுக்கு, ஆரோக்கியமாக இருந்துச்சு. ரொம்ப சந்தோஷம். எல்லாத்தையும் தான் இங்கே ரெட் ஜெயண்ட் நிர்வாகத் தலைவர் அண்ணன் செம்புமூர்த்தி அண்ணன் வந்து இதை எடுத்து நடத்துறன்றது உண்மைக்கு பெரிய விஷயம். ஏன்டா இதில் 10 பேர்த்துல ஒரு ஆள் அவர் கலந்துருக்கலாம், ஆனால் அது இல்லை. வருஷ வருஷம் இந்த மாதிரி முக்கியமான விஐபி கூப்பிட்டு வருஷ வருஷம் இதை விடக்கூடாது அப்படின்னு நடத்திக்கிட்டே இருக்காரு. அதே நேரத்தை நடத்துறது மட்டும் இல்லாமல் இது மேல் மேல் மேலும் இதை என்ன கொண்டு எல்லாத்துக்கும் சேர்க்கணும்னு நினைக்கிறாரு. அண்ணே உண்மைக்கு ரொம்ப ரொம்ப பெரிய விஷயம்னே. இதை எப்போவுமே விட்டுறாதீங்கண்ணே, இதை நீங்கள் பண்ணிக்கிட்டே இருக்கணும்னே, நாங்களும் வந்துக்கிட்டே இருப்போம்னே. அதே நேரத்தில் அந்த ரன்னிங்கை பார்த்தேனே, எஸ் ஏ சூர்யான்னு சொன்னார், அவர் கால் எங்கே இருக்குன்னு தெரியல அப்படின்னாரு. அதாவது ஒருவேளை விசில் அடிக்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் 5 நிமிஷத்துக்கு முன்னாடி கிளம்பி வந்துட்டீங்களா, இல்லை அங்கே ஏதாவது மிரட்டி இல்லை நான் போனதுக்கப்புறம் வாங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா தெரியல எங்களுக்கு. அது அங்கே இருந்தால் தான் தெரியும். ஒருவேளை அங்கே ஏதாவது கேமரா இருந்தால் தெரியும்னு நினைக்கிறேன். எல்லாம் நீ ஓடி வந்துட்டு 5 நிமிஷம் கழிச்சு அடிச்சிருப்பாரோ டப்புண்டு. ஏன்னா அண்ணன் கிளம்பி 5 நிமிஷம் கழிச்சு நிறைய பேர் வந்துக்கிட்டு இருந்தாங்க. செம்ம ரன்னிங். அவர் போன ஸ்பீடுக்கு சினிமாவில் மாதிரி ஹீரோ ஒரு காலில் ஒரு கல்லில் லெக் அப்படி வச்சு ப்ரெஸ் பண்ணாரு, பறக்கிற ஃப்ளைட் எல்லாம் அப்படி பிடிச்சிருப்பாரு. அவ்வளோ ஃபாஸ்ட்டு. அண்ணன் ரொம்ப சந்தோஷன்னு அதான் சொன்னாங்க. அவருடைய அந்த எஸ் ஏ சூர்யா அண்ணன் சொன்னார், ஒரு நாள் கூட மிஸ் பண்ணப்பட்டா யாரும் பிஸ்னஸ்னு பேச வந்து ஃபஸ்ட்டு வந்து நல்லா ஓடுவியா, உடல் ஆரோக்கியம் இருக்கா, போய் ஐயா என்ன கிரவுண்டுன்னு ஒய்எம்சி கிரவுண்ட் போய் ஓடுன்னு சொல்லுவார். அந்த கிரவுண்டில் வந்து அண்ணனுக்கு லெட்ரு கிட்ரு எது வந்தாலும் அந்த ஒய்எம்சி கிரவுண்டுக்கிட்டே வருது. அங்கேயே தான் இருக்கிற பெட்டு மட்டும் தான் அண்ணன் அங்கே போடலன்னு நினைக்கிறேன். உடல் ஆரோக்கியத்துக்கு அவ்வளோ மெனக்கடுறாரு. அவர் மட்டும் எல்லாத்துக்கும் கூட சேர்ந்து இழுக்கிறாரு. வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள்னு ரொம்ப சந்தோஷம். இப்படி ஒரு நிகழ்ச்சிக்கு வந்ததுக்கு எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது, உண்மையாக சந்தோஷமா இருக்குது. வீட்டில் மனைவிமார்கள் பார்த்தோன்னா கொஞ்சம் பிரச்சனை தான் இருக்கும். என்னையா பண்ணுறீங்க ஓடுங்கண்டுவாங்க. நம்ம ஓரளவுக்கு போய்கிட்டு தான் இருக்கேன், இருந்தாலும் கண்டினியூவாக பார்த்துக்கிட்டே இருங்க, ஓடிக்கிட்டே இருங்கன்னு சொல்லுவாங்கன்னு நினைக்கிறேன். ரொம்ப சந்தோஷம். Thank you.
எல்லோருக்கும் வணக்கம். First of all, hats off to the Masters District Association as well as the Masters Athletics Association. இந்த இவெண்ட்டுக்கு நான் ரெண்டாவது முறை வரேன். போன வாட்டி நான் சொல்லியிருந்தேன், இங்கே இருக்கிறது எனக்கு அவ்வளோ மகிழ்ச்சியான ஒரு விஷயம். நான் அவ்வளோ இன்ஸ்பயர் ஆனேன். ஏன்னா நம்ம எல்லாருக்கும் தெரியும் நம்ம வாழ்க்கையில் ஓடிக்கிட்டே இருப்போம்னு. ஆனால் இந்த மாதிரி போட்டி போட்டு ஓடுறது நமக்கு அவ்வளோ வராது. அது வந்து நம்ம நேரில் வந்து இதை நான் வந்து வயசு சம்மந்தப்பட்ட விஷயமா சொல்லலை. ஜென்ரலாக அத்லெட்டிக்ஸ் is ஒரு தவம். அது ஜென்ரலாக ஃபிட்னஸ் மாதிரியோ சும்மா ஜிம்முக்கு போகிற மாதிரி கிடையாது. ட்ராக்ல ஓடுறது அவ்வளோ கஷ்டம். உங்களுக்கு தோணுச்சுன்னா சும்மா போகிறதுக்கு முன்னாடி ஒரு 50 அடி ஓடி பாருங்க. மோஸ்ட்டாக தடுக்கி விழுவீங்க. எல்லாம் உங்களுக்கு புரியாது ஏன் இப்படி இவ்வளோ கஷ்டமாக இருக்குன்னு. அதில் அவங்க ஸ்பைக்ஸ் போட்டுக்கிட்டு அவங்களோட ப்ராக்டிஸ் பண்ணி இந்த மாதிரி டர்ஃபில் ஓடுறதுலாம் is not a joke. Really amazing competition. And நீங்கள் எல்லாருமே பார்த்துருப்பீங்க, ஒரு ரேஸ் நீங்கள் பார்க்குறப்போ உங்களுக்குள்ள ஒரு ஃபீலிங் இருக்கும். அது வந்து நீங்கள் ஒருத்தரை சப்போர்ட் பண்ணுறதை பற்றி இல்லை, எல்லாருமே நல்லா ஓடுங்க, எல்லாருமே ஒருத்தர் ஒருத்தருக்கு டஃப் கொடுங்க. அப்போ தான் காம்படிஷன் ஹெல்த்தியாக இருக்கும், அப்போ தான் பெஸ்ட் கேண்டிடேட். பாருங்க, என்ன நம்ம பேசுகிறப்போ ஒரு ரேஸ் பாட்டுக்கு ஓடிக்கிட்டே இருக்கு. And this is really very இன்ஸ்பைரிங்க. And என்னை இங்கே கூப்பிட்டதுக்கு சண்பகமூர்த்தி சாருக்கு நான் thanks சொல்லிக்கிறேன். இன்னைக்கு சண்பகமூர்த்தி மட்டும் இல்லை, இங்கே இருக்கிற எல்லாருக்கும் ஒரு சாங் ரொம்ப பொருத்தமாக இருந்துச்சு. நான் வரப்போ காரில் கேட்டுட்டு இருந்தேன், யாரா அந்த பையன், ஏ நான் தான் அந்த பையன்ற மாதிரி எல்லாரும் போட்டி போட்டுக்கிட்டு ஓடினாங்க. அது ரொம்ப ரொம்ப இன்ஸ்பைரிங்காக இருந்தது. விஸ்வாம்பரம் சார், கிருஷ்ணவேணி மேம், நான் உங்களை செகண்ட் டைம் பார்க்குறேன். அண்ட் போன வருஷம் கொடுத்த அதே ப்ராமிஸ் அடுத்த வருஷம் நான் தான் ஜெயிப்பேன்னாங்க, அவங்க தான் ஜெயிக்கிறாங்க. அண்ட் அவங்க இப்போ எல்லா படமும் ரெகுலராக பார்ப்பாங்க. இப்போவும் என் படத்தோட டயலாக் என் காதில் சொல்லிட்டு இருந்தாங்க. ஸோ thank you கிருஷ்ணவேணிமா. And இங்கே வந்திருக்கிற எல்லாருமே வந்து ரொம்ப பாசத்தோடையும் ஒரு மரியாதையோடையும் இங்கே வந்திருக்கோம். Because this is a very genuine effort. And Sunday அன்னைக்கும் இவ்வளோ பேர் வந்து இங்கே இதை என்கரேஜ் பண்ணுறது, 600க்கும் மேலுமான பார்ட்டிசிபெண்ட்ஸ் வருது, எல்லாமே ரொம்ப ஒரு அழகான நிகழ்வாக நான் பார்க்குறேன். அண்ட் இந்த 600 வந்து 1000 மாறி 1000 10,000 மாறணும், அதுதான் என்னோட ஹோப். அண்ட் இதை ஆர்கனைஸ் பண்ணவங்க எல்லாருக்கும், அவங்களோட ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கும், அவங்க எல்லாரும் சேர்ந்து இவ்வளோ உழைச்சி இந்த வாலண்டியராக இந்த வேலையை பண்ணதுக்கு ரியலி ஹேட்ஸ் ஆஃப். அண்ட் நம்ம வந்து மூர்த்தி சார் சொல்லுவார், புயலே வந்தாலும் நான் நடத்துவேன்று. அப்படிதான் அவர் சினிமாவையும் எங்களுக்கு ஒரு ரொம்ப முக்கியமான ஒரு காவலனா எங்களை பார்த்துட்டு இருக்காரு. Because எனக்கு அடுத்த வாரம் ஒரு படம் ரிலீஸ் ஆகுது. எனக்கு போன வருஷம் நான் இந்த ஃபங்க்ஷனுக்கு வந்ததுக்கு அப்புறம் எனக்கு அவர் சித்தா அமைச்சு கொடுத்தாரு. இந்த வருஷம் மிஸ்ஸியும் அமையுது. ஸோ எல்லாமே நல்ல சகுனமாக எடுத்துக்கிறேன். And thank you Murthy sir. நீங்கள் இன்னைக்கு சினிமா எடுக்கிறது எவ்வளோ கஷ்டம், அதை வந்து ஒரு படத்தை ரிலீஸ் பண்ணுறது அவ்வளோ இன்னும் அதிகமான கஷ்டத்தில் இருக்கிறப்போ நீங்கள் கரெக்டான கைடன்ஸ் அட்வைஸ் கொடுக்கறதுனால தான் நாங்களாம் இன்னைக்கு இவ்வளோ சந்தோஷமாக ஒரு சண்டே அன்னைக்கு வந்து நீங்கள் ஓடுறதை பார்க்க முடியுது எங்களால். ஸோ நாங்கள் ஓடுறதுக்காக நீங்கள் நடக்கிறீங்க, நாங்கள் ஜெயிக்கிறதுக்காக நீங்கள் ஓடுறீங்க. So thank you so much Murthy sir. And once again hats off to all the participants. இது வந்து போடியமில் 3 பேர் தான் நிற்க முடியும், இங்கேயும் நாங்கள் 6 பேர் தான் இருக்கோம். But this day belongs to everybody who is in this stadium, because எல்லாரும் சேர்ந்து ஒன்றா வேலை செஞ்சாதான் ஒரு விஷயம் ஜெயிக்க முடியும். So long live athletes. And All the plus 70, plus 80, plus 90ஸ்ல இருக்கிறவங்க எல்லாருக்குமே நிஜமாவே நீங்க என்ன அளவுக்கு இந்த ஜென்ரேஷனை இன்ஸ்பயர் பண்றீங்கன்னு உங்களுக்கு இந்த டைம்ல புரியாது. அது வந்து அடுத்த 100 வருஷத்துக்கு அதோட பாதிப்பு இந்த அடுத்த வர தலைமுறைகள் மேல இருக்கும். So thank you for your passion, thank you for your sacrifice. And இங்க இருக்கிற ஒவ்வொரு மெடலும் இங்க இருக்கிற எல்லாருக்கும் சமமா it belongs to all of you. So thank you again for inviting me. And இங்க வந்திருக்கிற பெரிய பெரிய சப்போர்ட்டர்ஸ், அர்ஜுன் வந்திருக்காரு, சூர்ய பிரகாஷ், மேக்நாத் ரெட்டி, இந்த பக்கம் வந்து தமிழ்குமரன், soori, Sj Suryah, இவங்க எல்லாருமே நாங்கள் பேசுகிற விஷயம் we're all very happy. And இதை பார்த்துட்டு இந்த உங்களோட ஹாப்பினஸ் எங்களோட ஷேர் பண்ணிக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப thanks. அடுத்த வருஷமும் கண்டிப்பாக வருவேன். ஏன்னா நான் மறந்துட்டாலும் கண்டிப்பாக எனக்கு ஒரு படம் ரிலீஸ் இருக்கும். அதுக்கு முன்னாடி மூர்த்தி சார் ஃபோன் பண்ணி அதெல்லாம் இருக்கட்டும், முதல்ல இதை வந்து அட்டென்ட் பண்ணுங்க பாரு. So Murthy sir, thank you so much for organising this and thank you for calling me. All the best, God bless.
வணக்கம் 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 வணக்கம். ரொம்ப ரொம்ப சந்தோஷங்க, ரொம்ப ரொம்ப சந்தோஷம். என்னன்னா, ஆமா, இன்னைக்கு
எங்களுக்கு சந்தோஷம் என்னன்னா, இங்க அடிபட்டு, நேத்து அடிபட்டு இன்னைக்கு இங்க நிக்கிறீங்க.
Thank you. எல்லாம் எல்லாம் நம்ம நண்பர் செண்பகமூர்த்தி சார் அவர்களுக்காக தான் கண்டிப்பா. ஏன்னா குஷி டைம்ல இருந்தே அவர் வந்து எனக்கு பழக்கம். ஏன்னா என்னோட குஷி படத்தை வந்து தமிழ்நாடு முழுக்க ரிலீஸ் பண்ணி அதை மிகப்பெரிய வெற்றியாக்குன ஒரு மிகப்பெரிய சரியாக கொண்டு போய் சேர்த்தார். சேர்த்து அதை மிகப்பெரிய வெற்றியடைய வச்சு இன்னைக்கு வந்து அது இன்னைக்கு மறக்க முடியாத ஒரு படமாக தமிழ்நாட்டிலேயே இல்லை எல்லா சவுத்தில் கொண்டாடப்படுற படமாக இருக்குன்னா அதில் நிறையா பார்ட்டிசிபேட் பண்ணது, அது நிறையா பங்களித்தது வந்து செண்பகமூர்த்தி சார். அவருக்கு அப்போ இருந்தே சினிமா, கலை, அது ஸ்போர்ட்ஸ், அப்புறம் இப்போ ரெட் ஜெயிண்டில் இருந்தாலும் ரெட் ஜெயிண்டில் என்னென்ன அச்சீவ்மெண்ட்டுன்ற சொல்லிகிட்டு இருக்காங்க. அது போகவே அது வெளியே தெரிகிற அச்சீவ்மெண்ட், தெரியாத அச்சீவ்மெண்ட் என்பது பலருக்கு உதவி செய்கிறார் அவர். பல பேருக்கு, பல எஜுகேஷன்ஸுக்கு, கோயில் கட்டுறதுலேருந்து, இது கஷ்டப்படுறவங்களுக்கு சாப்பாடு போடுறதுலேருந்து, தனக்கு கிடைச்ச ஒரு ஒரு சந்தோஷத்தை எல்லாரோடையும் பகிர்ந்து கொள்ளக்கூடிய ஒரு மிகச்சிறந்த மனிதர் செண்பகமூர்த்தி சார். அதனால தான் அவர் என்னைக்கு நம்மளை கூப்பிட்டாலும் நம்ம முன்னாடி வந்து நிற்கிறது என்னென்னா அந்த நல்ல மனசுக்கு தான், அந்த நல்ல நட்புக்கு தான். கண்டிப்பாக டெஃபினட்டாக வந்து இன்னைக்கு வந்து இந்த அசோசியேஷனில் அவர் பிரசிடெண்ட்டாக இருந்தாலும் அதில் ஒரு பார்ட்டிசிபேட்டாக இருந்து எல்லாரையும் மோட்டிவேட் பண்ணி சொன்னாங்க பாருங்கள், அந்த மாதிரி எல்லாருக்கும் வந்து பணம் கொடுத்து சாப்பாடு கொடுத்து எல்லாருக்கும் ஒரு மோட்டிவேட் பண்ணி ரொம்ப ரொம்ப சூப்பர் சார். உண்மையாகவே வெரி வெரி இன்ஸ்பைரிங் சார். அதை ஏன்னா நான் என்னைக்கு வேணா இந்த உலகம் ஒரு நாள் சுத்தாமல் கூட நீங்கள், ஆனால் அவர் ஓடாத நாள் நான் பார்த்தது இல்லைங்க. அவ்வளோ பர்ஃபெக்டாக வந்து எவ்ரி டே அது வந்து அவருக்கு ஒரு சுவாசம் மாதிரி, ஒரு மூச்சு மாதிரி, ஹார்ட் பீட் மாதிரி அவர் வந்து அந்த ரன்னிங்கை வந்து அவ்வளோ நேசித்து செய்யக்கூடிய ஒரு ஆள். அவரோட சார் வந்து அந்த அப்படி ஒரு சிறந்த பர்சனாலிட்டி.
இன்னைக்கு வந்து நான் பார்க்குறேன், இன்னைக்கு பார்க்குறேன் 32, 35, 40, 45, எபோவ் 60 எல்லாம் வந்து ஒரு அம்மா ஓடுறாங்க. ஒருத்தங்க 95 ஓட ஓட பாதி ஓடி நடந்து பாதி ஓடி போகிறாங்க தெரியுமா? டெஃபினட்டாக நான் சொல்கிறேன், சந்தோஷம் என்பது காசுலேயோ பணத்திலேயோ இல்லை, தம்பி சொன்ன மாதிரி நம்மளுடைய உடல் ஆரோக்கியத்தில் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் அந்த அன்னைக்கு அந்த அம்மா வந்து அந்த பாட்டி வந்து அச்சீவ் பண்ணாங்கல்ல, போய் அந்த கோட்டை, அந்த கோட்லேருந்து இந்த கோட்டை வந்து தொட்டாங்க தெரியுமா? That is a real அச்சீவ்மெண்ட்மா. உண்மையாகவே சூப்பர்மா, உண்மையாகவே ஆமா, உண்மையாவே நான் அவங்கள பார்த்தேன். ராதாபாய் அம்மா அவங்க வந்து ஓடி போய் அந்த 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 டார்கெட் அச்சீவ் பண்ணிட்டாங்க. அந்த வயசுல எல்லாம் நம்மெல்லாம் நடப்போமான்னு கூட தெரியாது. அவங்க வந்து இன்னைக்கு வந்து வந்து இவ்வளோ தூரம் நான் பண்றாங்கன்னா உண்மையாவே பலருக்கு ஒரு இன்ஸ்பிரேஷனா இருக்கு. உலகத்துல எவ்வளோ சொத்துக்கள் சேர்த்து வச்சாலும், எவ்வளோ பணப்பொருள்கள் சேர்த்து வச்சாலும், இந்த வெல்த்தும் இந்த சந்தோஷமும் தான் நமக்கு வந்து உடல் ஆரோக்கியம் தான் ஒரு சந்தோஷம். அதனால தான் நான் எந்த ஸ்போர்ட்ஸ் ஈவெண்ட்டுக்கு போனாலும் ஒன்று சொல்லுவேன். ஒரு ட்ரெட்மில்லோட ஆடு ஒன்று பார்த்தேன். அதில் வந்து என்னன்னா, your body is your temple அப்படின்னு சொல்லி அதில் போட்டிருந்தாங்க. கண்டிப்பாக நம்ம இதயம் வந்து இறைவன் குடியிருக்கும் கோயில் என்றால் அந்த அந்த உடலை வந்து அந்த உடல் தான் அந்த கோயில் இல்லை. அந்த கோயிலுக்கு நம்ம வந்து எவ்வளோ ஸ்ட்ராங்காக வச்சுக்கணும், எவ்வளோ ஸ்ட்ரென்த்தாக வச்சுக்கணும், ஏன்னா எவ்வளோ சுத்தமாக வச்சுக்கணும். கண்டிப்பாக அந்த விஷயத்தில் பார்க்கும்போது அது உடற்பயிற்சியில் மட்டுமே அது நிகழும். கண்டிப்பாக அந்த நம்ம Chennai district Madras athletic association, Chennai district Madras athletic championship, இந்த அசோசியேஷனை நடத்துகிற எல்லாருக்குமே என்னுடைய சந்தோஷமும் அன்பும் நன்றியும். ஓகேயா, ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இதில் வந்து இன்னைக்கு வந்து எங்களோட சேர்ந்து பார்ட்டிசிபேட் பண்ண நம்ம அர்ஜுன் சார், பிரகாஷ், சூரிய பிரகாஷ் சார், நம்ம பேர் தான் அவருக்கும், சூர்யாவும் இருக்கு பிரகாஷும் இருக்கு அவருக்கு. அப்புறம் நண்பர் சித்தார்த் சார், அவருக்கு வந்து மிஸ்யூ படம் ரிலீஸ் ஆகுது. இந்த படமும் சித்தா படம் மாதிரி மிகப்பெரிய வெற்றி அடையணும்னு நான் வாழ்த்துறேன் சார். அப்புறம் என்னோட தம்பி soori தம்பி வந்து உண்மையாகவே பலருக்கு ஒரு உதாரணம்ங்க. உண்மையாக ஒரு இவருடைய வாழ்க்கையே வந்து ஒரு இவருடைய ஆன் ஸ்கிரீன்ல இப்போ ஹீரோ ஆயிட்டாரு, ஆஃப் ஸ்கிரீனோட ஒரு வாழ்க்கையே ஒரு ஹீரோயிசம் தான். ஒரு ஷூட்டிங் ஸ்பாட்ல ஒரு சாதாரண புகை போட்டு ஓடிய ஒரு மனிதர் இன்னைக்கு வந்து வளர்ந்து இந்த அளவுக்கு நிற்கிறாருன்னா ஒரு மனுஷன் எவ்வளோ கஷ்டப்பட்டு எவ்வளோ போராடி இந்த இடத்துக்கு வந்திருப்பாருன்னா கண்டிப்பா தம்பி சூப்பர் தம்பி, சூப்பர் தம்பி, நீங்க ஹீரோ தம்பி, நீங்க சினிமால ஹீரோ ஆட்டாலும் நீங்க ஹீரோ தம்பி.
பட் இப்போ சினிமாலே அவர் ஹீரோ. ரொம்ப ரொம்ப சந்தோஷமான தருணம் உண்மையாகவே. அப்புறம் Shenbagamoorthy sir, evergreen Shenbagamoorthy sir. எனக்கு வந்து அவர்கிட்ட ரொம்ப ஒரு நல்ல விஷயம் என்னென்னா டிசிப்ளின் அண்ட் நல்ல மனசு. இந்த ரெண்டும் வந்து அவருக்கு வந்து ரெண்டு பில்லராக நிற்கிது. அவருக்கு அவர் வந்து அவருடைய சிஸ்டம் இன்னைக்கு வந்து அவ்வளோ நல்லா இருக்குன்னா, எவ்வளோ வளர்ந்தாலும் எவ்வளவு உயரத்துக்கு போனாலும் அவர் தன்னிலை மறந்ததில்லை. அவர் இந்த கைண்ட்னஸை மறந்ததே கிடையாது. உண்மையாகவே அந்த கிரவுண்டில் எப்படி கிரவுண்டடாக அவர் ஓடுறாரோ அந்த மாதிரி அவர் வாழ்க்கையிலையும் அவர் ரொம்ப கிரவுண்டடாக இருக்கக்கூடிய ஒரு நல்ல சிறந்த மனிதர். அவருடைய நட்பு எனக்கு என்றைக்குமே ரொம்ப சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய ஒரு நட்பு சார். ரொம்ப சந்தோஷம். லைக்கா ப்ரொடியூசர் CEO நம்ம தமிழ்குமரன் சார், அவர் வந்து எனக்கு டான்லேருந்து ரொம்ப பழக்கமானது. அதுக்கு முன்னாடியே வந்து அவர் ஒரு படம் முன்னாடி ஒரு படம் ஒன்று ப்ரொடியூஸ் பண்ணார். அப்போது என்றென்றும் புன்னகை. அப்போ வந்து அவர் ஆஃபீஸையும் ஆஃபீஸும் பக்கத்தில் பக்கத்தில் இருக்கும். அடிக்கடி நாங்கள் மீட் பண்ணி சேட் பண்ணுவோம். இன்றைக்கி அதை அந்த நட்பு அடுத்த கட்டத்துக்கு போயிருக்கு. கண்டிப்பாக ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இந்த ஒரு நல்ல மார்னிங்கில் உங்களை எல்லாரையும் சந்தித்து இன்றைக்கி ஒரு மோட்டிவேஷனான ஒரு ஈவெண்ட்டில் கலந்துக்கிட்டல நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன். இது செகண்ட் டைம் வரேன், நான் தொடர்ந்து வருவேன் கண்டிப்பாக. ஏன்னா என்னுடைய நம்ம செண்பகமூர்த்தி சாருக்காக நான் always I will come here டெஃபினட்டாக. நேற்று கூட ஷூட்டிங்கில் ஒரு சின்ன ஆக்சிடென்ட்டு, பட் பரவாயில்ல, இது இருந்தாலும் வந்துடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டேன். ஏன்னா இன்றைக்கி செகண்ட் சண்டே இருந்தாலும் நம்ம பத்திரிகை நண்பர்கள் இவ்வளோ தூரம் வந்து இன்றைக்கி வந்து இதில் பார்ட்டிசிபேட் பண்ணி எல்லாரும் வந்து உண்மையாகவே இந்த விஷயத்தை மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்கணும். இந்த ஒரு கிரவுண்டுக்குள்ளே நடக்கிற இந்த விஷயத்தை தமிழ்நாடு மொத்தமும் கொண்டு போய் சேர்க்கணும்னு உங்கள் மூலமாக தான் அது போக போகுது. அதுக்கு டெஃபினட்டாக அதை வந்து நீங்கள் உங்கள் பணியை இன்றைக்கி வந்து சிறப்பாக செஞ்சதுக்கு பத்திரிகை நண்பர்களுக்கு என்றைக்கும் என்னுடைய நன்றி. Thank you so much. அந்த அம்மா கிருஷ்ணவேணி அம்மா, ஆமாம், போன தடவை நான் தான் உங்களுக்கு கொடுத்தேன்.
Yeah.
இந்த தடவை நான் பக்கத்தில் கூட நின்னேன். ஓகே தான், ரொம்ப சந்தோஷமா. எல்லாரும் இண்டிவிஜுவலாக பாராட்ட முடியலை, இருந்தாலும் எல்லாருக்கும் என்னுடைய அன்பையும் சந்தோஷத்தையும் நான் தெரிவிச்சுக்கிறேன். நன்றி. ஒரு producer, ஆமாம், thank you, thank you so much.
Thank you, thank you, sir. Actually, there is one more secret which I wanted to tell. He has not mentioned it, but Murthy sir knows about it. Every month, 15 children get a cash award of 5,000 each. It is for their wellness, for their sports activity. For one whole year, he's been giving it, and it will be continued also. So all cheers to him.
ஐயோ, அதெல்லாம் ரொம்ப சந்தோஷம். அது அவர் செய்கிற உதவிக்கெல்லாம் அதெல்லாம் ஒரு சாதாரண ஒரு சின்ன ஒரு விஷயம், அவ்வளோதான்.
சின்ன விஷயம் இல்லை சார், பெரிய விஷயம் தான் இது. 5,000 கொடுக்கறது எத்தனை பேருக்கு it is encouraging. 15 children are benefiting out of it.
ரொம்ப ரொம்ப
So மாசம் மாசம் அவங்களுக்கு தெரியும் 5,000 வந்துடும் எங்களுக்கு.
அந்த ஆப்பர்ச்சுனிட்டியை கொடுத்ததுக்காக நான் நன்றி சொல்றேன் ஆக்சுவலா.
ஸோ
ஏன்னா நம்மளும் வாழ்க்கையில ஏதாவது உருப்படியா பண்ணோம்னா அதுக்கு ஒருத்தர் தூண்டி விட்டாருன்றது ஒரு சந்தோஷம் இருக்கட்டும்.
thank you, ரொம்ப நன்றி. இந்த விஷயம் எங்களுக்கு மம்முட்டி சார் தான் சொன்னார்.
ஐயோ, thank you.
ஆமா, சூப்பர் சூப்பர் சசிகலா மேடம், உங்களுக்கு நன்றி. ரொம்ப ரொம்ப சந்தோஷம். வாங்க, பல பேருக்கு வாங்கம்மா, இங்க வாங்கம்மா, இங்க வாங்கம்மா. ஆமா கொடுங்க. என்ன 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 கொடுக்கணும்? வாங்க.
Vishwambaram, the Lifetime Achievement Award for Vishwambaram.
Vishwambaram Vishwa
He was in the other ground doing his throw event. So on the throw event முடிச்சிட்டு இங்க வந்திருக்காரு. So for him an award.
super sir, வாழ்த்துக்கள் சார், வாழ்த்துக்கள் சார், ரொம்ப சந்தோஷம்.
வாங்க சார், வாங்க சார்.
வாங்க வாங்க வாங்க.
80 years plus, who's participated continuously in all the nationals. எங்க இருந்தாலும் கரெக்டாக அந்த டைமுக்கு டிஸ்ட்ரிக்ட் மீட்டிங் வந்துடுவாரு. He and his wife Sati, both of them will participate in all the events.
எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு Masters Chennai district athletic champions association நடத்தும் அத்லெட்டிக் சாம்பியன்ஷிப் இதுக்கு நான் கலந்துக்கிட்டேன். இது வருஷம் வருஷம் நடக்குது. இதை எடுத்து நடத்துறது ரெட்ஜன் நிர்வாகத் தலைவர் அண்ணன் செண்பகமூர்த்தி அண்ணன் வந்து நடத்திட்டு இருக்காங்க. அதாவது 30 வயசுல இருந்து 95 வயசு வரைக்கும் உள்ளவங்க எல்லாமே, ஆண் பெண் எல்லாமே இதில் கலந்துக்கிறாங்க. ரொம்ப ஒரு ஆரோக்கியமான விஷயம். இதில் கலந்துக்கிட்டவங்க வேர்ல்டு லெவலில் நடக்கிற டோர்னமெண்ட் எல்லாத்தையும் கலந்துக்கிட்டவங்கலேருந்து இங்கே உள்ளூர்லேருந்து எல்லாமே இதை மொத்தமாக கலந்துக்கிறாங்க. வருஷம் வருஷம் இதில் நானும் கலந்துக்கிறேன். இந்த கலந்துக்கிட்டதுல எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது. ஒரு உடல் ஆரோக்கியம் ரொம்ப முக்கியம் அப்படின்னு சொல்லி வலியுறுத்தி இந்த போட்டி வருஷம் வருஷம் நடக்குது. அதுக்காக தான் நான் வந்திருக்கேன். ரொம்ப சந்தோஷம். Thank you.
Next என்ன படம் பண்ண போறீங்க? விடுதலை 2 ரிலீஸ்
விடுதலை 2 டிசம்பர் 20ஆம் தேதி ரிலீஸ் ஆகுது. ரெட் ஜெயண்ட் தான் ரிலீஸ் பண்ணுறாங்க. அதுக்கடுத்து நான் விலங்கு வெப்சீரிஸ் இயக்குனர் பிரசாந்த், கருடன் படத்தை தயாரித்த குமார், அந்த படத்தை இப்போ அடுத்து நடிக்க போறேன். 16லேருந்து ஷூட்டிங். அதுக்கு தான் அந்த கெட்டப்.
ரிவ்யூ கொடுக்குற இடத்துல ஒரு விஷயம் நடத்துறேன், பர்சனலா தாக்குறாங்க, அது எப்படி நீங்க பாக்குறீங்க?
இல்லை, அது அவங்கவுங்க விருப்பம். எல்லாமே ஆரோக்கியமாக இருந்தால் நல்லா இருக்கும். அது அவங்க விருப்பம்.